நம்ம வீட்டில் kothavarangai poriyal பண்ணா மேக்ஸிமம் யாருக்குமே பிடிக்காது, யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு மசாலாவை யூஸ் பண்ணி நீங்க kothavarangai poriyal பண்ணீங்க அப்படின்னாக்க kothavarangai பிடிக்காதவங்க கூட எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கொத்தவரங்காயை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியா நறுக்கி ஒரு பேன்ல போட்டு அளவா தண்ணியை ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்து அதை வேக விட்டுருங்க. இது வெந்துட்டு இருக்கட்டும். இப்ப பேன்ல கொஞ்சமா எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மல்லி, மல்லி நிறைய சேர்க்க வேணாம், அரை டீஸ்பூன் போதும். இதை போட்டு நல்லா வறுத்துருங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததும் தேவையான அளவு தேங்காயும் போட்டு நல்லா அதுலேயே வறுத்துருங்க. இப்போ அதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. இப்போ kothavarangai வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. kothavarangai நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலையை போட்டு தாளிச்சு விடுங்க. அதுலேயே ஒரு 4 பூண்டு இதெல்லாம் தட்டி சேர்த்துருங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதும் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்து அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கொத்தவரங்காயும் அதில் சேர்த்து நல்லா பெரட்டிட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ மறுபடியும் எடுத்து அதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்க, அருமையான kothavarangai poriyal ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.